நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவன் real estate promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கேருந்து பேசுகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம திரு திருச்செங்கோட்டில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்க மகிழ் தமிழ் நகர்லேருந்து பேசுகிறோம். மகிழ் தமிழ் நகர் சிறப்பான இடத்துல சூப்பரான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மகிழ் தமிழ் நகர் பார்க்கறதுக்கு நிறைய கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க. புக்கிங் போகிறது மட்டும் இல்லை, கரையுமே கொடுத்துட்டு இருக்கிறோம். பணம் கொடுத்த உடனே கரையம் பண்ணுறதுக்கு plot எல்லாம் ரெடியாக இருக்குங்க. டிடிசி போடு, ரெரா போடு, பஞ்சாயத்தை போடு, தார் சாலை வசதி, சகல வசதி இருக்குது. அது மட்டும் இல்லை, குமரமங்கலத்திலிருந்து திருச்செங்கோடு, குமரமங்கலத்திலிருந்து சித்தானந்தத்துக்கு போகிற மெயின் ரோடு பஸ் போகிற ரூட்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறோம். எல்லாத்துக்கும் மேலே திருச்செங்கோட்டில் புது பஸ் ஸ்டாண்டு வருது. அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் மூணே கிலோமீட்டர் தான். ஒரு நல்ல வாய்ப்பு. உங்கள் பணம், நீங்கள் பண்ணுகிற முதலீடு பல மடங்காக பெருக ஒரு அற்புதமான பூமி, நல்ல பூமி. இந்த இடத்துல நாங்கள் எல்லா வசதியோடு கூட அமைச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் இந்த இடத்த பார்த்துட்டு இருக்காங்க, புக்கிங் போட்டுட்டு இருக்காங்க. அருமையான சாரை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், மேடத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நண்பர்களே, plot எல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு நாலஞ்சு plot தான் இருக்குது. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, படைக்கு பிந்துங்கள் பந்திக்கு முந்துங்கள்னு சொல்லுவாங்க. ஆமாம், உங்கள் பணம் பல மடங்காக பெருக நீங்கள் முந்திக் கொள்ளுங்க. ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியோடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜா சிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.